சாய் சாய் சாய்.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது ஷிரடியில் இருக்க நரசிம்ம பெருமாளை தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சத்தையும் இந்த கோயில் யார் மூலியம் கட்டப்பட்டது என்ற ஒரு தகவலையும் இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் இந்த கோயில் உள்ளே வந்துட்டு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 முக்கியமான சமாதி இருக்கும். இந்த சமாதி யாருடையது எல்லாமே நம்ம சச்சிரத்தில் வர கதைகள் தான் இங்கே இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். அதனால் வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சாய்ராம். வாங்க இப்போ நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். சாய்ராம். சாய்ராம், ஷிரடியில் அமைஞ்சிருக்கும் பழமையான கோயிலில் நம்ம நரசிம்மர் கோயிலும் ஒன்று தான் சாய்ராம். ஷிரடிக்கு போகிற பெரும்பாலும் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய தோரகமாயி, சாவடி, சமாதி மந்திர், லெண்டி தோட்டம் இது எல்லாமே தரிசனம் பண்ணுவோம். ஆனால் சச்சரிதத்தில் வர ஒரு முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம மறந்துடுறோம். ஏன்னா சிலருக்கு சில விஷயங்கள் தெரியாது. அதனால் தெரியாத பக்தர்கள் இந்த வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த முறை போகும்பொழுது ஓ இந்த விஷயம் நம்ம சச்சரத்தில் படிச்சிருக்கோம்ல, இப்போ நமக்கு ஞாபகம் வருதில்ல அப்படின்னு நம்ம சொல்கிற அளவுக்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் சாய்ராம். நம்ம தோரகமாயிலிருந்து நேரடியாக சாவடியை நோக்கி நம்ம போக போகிறோம். இப்போ தோரகமாயோடைய என்ட்ரன்ஸ் காட்டிகிட்டு இருக்கோம். அப்படியே நம்ம நடந்து சாவடி கிட்ட வந்துட்டோம். இந்த சாவடிக்கு பக்கத்திலேயே லெஃப்ட் சைட்லேயே ஒரு சந்து போகும். இப்போ நம்ம காட்டுறோம் பாருங்கள் சாய்ராம். கரெக்டாக சாவடி ஒட்டினா போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு வந்து ரோடு பெரியும் சாய்ராம். இப்போ நம்ம காட்டுறோம் பாருங்கள், இந்த ரோடு வந்து பெரியது. இந்த ரோட்டு பக்கத்திலே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பழமை வாய்ந்த ஷிரடியில் நரசிம்மனுடைய கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்து உருவான கதை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கதை. அதுவும் பாபாவுடைய 3 முக்கியமான பக்தருடைய சமாதியும் இந்த கோயிலுடைய உள்ளே போனீங்கன்னா ரைட் சைட்லேயே இருக்குது. நம்ம கேட்டை தாண்டோன்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்குது சாய்ராம். இந்த நரசிம்ம டெம்பிள் பார்த்தீங்கன்னா காலையில் கரெக்டாக ஒரு 7க்கெல்லாம் இந்த ஆலயம் திறந்துருவாங்க. ஒரு 9, 9:30க்குள்ளே இந்த ஆலயத்துக்கு போங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் வந்து க்ளோஸ் பண்ணுருவாங்க. மீண்டும் மாலை சாயங்காலம் தான் 4 மணிக்கு மேலே தான் இந்த ஆலயம் திறப்பாங்க. சரி, இப்போ நம்ம இந்த ஆலயத்துக்குள்ளே மெயின் என்ட்ரன்ஸ்குள்ளே வந்துட்டோம். இந்த ஆலயத்துக்கு உள்ளே நுழைஞ்ச உடனே ரைட் சைடில் 3 விதமான சமாதிகள் இப்போ நமக்கு தெரியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்குமே. முதல் சமாதி பார்த்தீங்கன்னா திரு திரும்பக்கோடைய சமாதி, பாபாவுடைய பக்தர்.
இரண்டாவது சமாதி பார்த்தீங்கன்னா திரு திரும்பக்கூடிய மனைவி தானாபாயோடைய சமாதி. மூன்றாவது சமாதி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சமாதி. பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் திரு நானா சாஹிப் சந்தோர்கர் அவருடைய மகள் பார்த்தீங்கன்னா மைனா தாய் ஒரு முறை பிரசவ வழியில் துடிப்பாங்க. அப்போ அவர் அங்கே ஜால்கான்லேருந்து பாபாண்ட பிரார்த்தனை பண்ணுவார். இந்த நேரத்தில் பாபா என்ன பண்ணுவார்னா ஷிரடியிலிருந்து உதியம் அதே போல் ஆரத்தில் பாடல்களும் திரு பாபு சாஹிப் புவாண்ட கொடுத்து அனுப்புவார். திரு பாபு சாஹிப் புவாவும் பாபாவுடைய சொல்லுக்கிணுங்க ஜால்கானுக்கு போயிட்டு அந்த உதியை கொடுப்பாங்க. மைனா தாய்க்கு வந்து சுகப்பிரசவம் நடக்கும். அப்படிப்பட்ட பாபு சாஹிப் புவாவுடைய சமாதியும் இந்த இடத்துல இருக்குது. இந்த மூன்று சமாதியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான சமாதிகள். ஷிரடிக்கு போனால் கண்டிப்பாக வணங்குங்க. ஏன்னா பாபாவோட எல்லாமே பயணம் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம இப்போ நரசிம்ம ஆலயத்துக்குள்ளே வருவோம். ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான கோயில் தான் ஷிரடியில் இருக்க இந்த நரசிம்மனுடைய கோயில். இந்த கோயிலுடைய கதவெண் காட்டுறோம் பாருங்க. இது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கொடுக்கப்பட்ட கதவெண் தான் சாய்ராம். சாய்ராம் இந்த நரசிம்மர் ஆலயம் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மிக முக்கியமான பக்தர் திரு சக்காராம் சில்கே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் நரசிம்ம சுவாமி. அவங்களுடைய குடும்பத்திற்கு சார்ந்தவர்கள் தான் இந்த நரசிம்மர் ஆலயத்தை கட்டினாங்க. அந்த காலத்தில் பாபா தினந்தோறும் ஷிரடியில் ஒரு குறிப்பிட்ட 7 வீட்டுக்கு பிச்சை எடுப்பார். பாபா பிச்சை எடுத்த 7வது வீடு தான் திரு சகாராம் சில்கேவோடைய வீடு. அந்த இடத்துக்கு போயிட்டு பாபா வந்து 2 ரொட்டி துண்டுங்க கொடுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சகாராம் சில்கே பாபாவுடைய பக்தர் அவர் வந்து கட்டின ஆலயம் தான் இந்த நரசிம்மன் கோயில். இந்த நரசிம்மன் கோயில் வந்து ஷிரடியில் ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கோயில். ஷிரடிக்கு போனால் கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வணங்குங்க. ஏன்னா நரசிம்ம பெருமாளுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கும். சைரம் ஷிரடிக்கு நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா தவறாமல் இந்த நரசிம்ம பெருமாளை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் திரு சகாராம் ஷில்கே அவங்க ஜென்ரேஷன் கட்டின ஆலயம் தான் இந்த ஆலயம். அது போக பாபாவுடைய மிக முக்கியமான பக்தர் சகாராம் ஷில்கே அவருடைய மனைவி பார்த்தீங்கன்னா தானாபாய். அதே போல் பாபாவுடைய மிக முக்கியமான பக்தர் திரு ராம்கீர்புவா இவங்களுடைய சமாதி எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இப்படிப்பட்ட புனிதமான பாபாவுடைய பக்தர்களுடைய சமாதி எல்லாமே தொடர்ந்து நீங்கள் ஷிரடிக்கு போனால் வணங்க முடியும். தவறாமல் ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுமே இது போல் பொக்கிஷமான ஆலயத்துக்கு போங்க. ஏன்னா பாபாவுடைய பக்தர்கள் மட்டும் இல்லாத நரசிம்ம சுவாமிகளும் சேர்ந்து இந்த இடத்துல பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. கண்டிப்பாக ஷிரடிக்கு போனால் தவறாமல் இந்த நரசிம்ம பெருமாளை போய் நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள். நம்ம எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.